Pass, உங்கள் ஆள்கிட்ட சேட் பண்ணது போதும், இங்கே கொஞ்சம் பாருங்கள்.
ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு தரமான சம்பவம் காத்திருக்கு. வீடியோ பாருங்கள் முழுசாக.
கார்டு உங்களுக்கு ரெனுவல் பண்ணணும் sir. ATM card, Aadhaar card link பண்ணணும், பதிவு பண்ணணும், சரிங்களா?
ஆ சரி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சார் நீங்கள் பேங்க்கில் இந்த ஏடிஎம் கார்டு இப்போ கையிலேயே இருக்குங்களா சார் உங்களுக்கு?
ஆ இருக்கு இருக்கு.
ஆமாங்க சார், அது கார்டு உங்களுக்கு ரெனுவல் ஆகலை சார். வெரிஃபிகேஷன் பண்ணணும், வெரிஃபை பண்ணணும், சரிங்களா?
ரினிவல் ஆகலையா?
ஆமாங்க சார்.
சரி சரி சரி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அப்புறம் உங்களுக்கு புது கார்டு வருவோம். புது கார்டு வந்திருக்கா இல்லையா சார்?
புது கார்டு வந்துருச்சே.
பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஆமாங்க சார். அது கார்டு வாங்கிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு சார்?
வாங்கி ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாதம் ஆச்சு சார். ரொம்ப சாரி. இப்போ 10 நாள் முன்னாடி பேங்க்லேருந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் மெசேஜ் பார்த்தீங்களா இல்லையா?
என்ன மெசேஜு?
பேங்க்கில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா?
ஆகா வரல எதுவும்.
வரலையா?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சரி, ரொம்ப சாரி. இப்போ ஏடிஎம் கார்டு இப்போ கையில் இருக்குங்களா?
ஆ இருக்கு இருக்கு.
கார்டு ஒரு செகண்ட் எடுத்து பாருங்க சார். ஏடிஎம் கார்டு கிடைங்க. கார்டில் பாருங்க, ரெனுவல் டேட் இருக்கும். டேட் சொல்லுங்க சார். டேட் எவ்வளோ இருக்கும் செக் பண்ணிங்கப்பா.
டேட்டா?
ஆமாங்க.
இருங்க, எடுத்துட்டு பார்த்து சொல்கிறேன்.
ஆ எடுங்க, லைன்ல இருக்கும்.
என்ன தீங்கு செய்தோம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஹலோ 19
சொல்லுங்க சார், சொல்லுங்க. புரியல.
19
19
29.
29. अरे केना पुंडा मादर चोत लवड़े का बाल।
இல்லை உங்க அம்மா புண்டை, நீ தான்டா சுண்ணி வாக்கால போட்டு வாக்க.
நீங்க லூஸ் தானே கண புண்டா லவடே கா லவடே अरे लवड़े का मादर इंडी
இல்லை உங்க அம்மா
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
தேவையா புண்டாமான, இது உனக்கு பொழப்பு புண்டையாடாலே லூசு புண்டை.
लवड़े का अरे लवड़े का நீங்க லூஸ் தானே கண புண்டா.
இந்த மாதிரி பொழப்புக்கு 4 பேர்த்த பிடிச்சி ஊம்ப போலாம்ல.
நீங்க லூஸ் தானே ரே மாதர் சோத்.
லூசு புண்டை முட்டா கூதி மனை.
நீங்க லூஸ் தானே, நீங்க லூஸ் தானே கண புண்டா.
இல்லை வாழு மாதிரி புண்டை.
अरे मेंटल मादर चोत चन्ने भिखारी।
ஓ முட்டா புண்டை. அடுத்தவன் அக்கௌண்ட்ல ஆட்டையை போடுறவங்க பொழப்பு புண்டை.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா?
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
अरे वाडे वाडे मादर चोत वाडे।
லூசு புண்டை. இல்லை இல்லை உங்க ஆத்தா நீ எங்கடா இருக்க புண்டா மனை?
अरे वाटा नाई कण पुंडा लूसानी लूसानी कण पुंडा वड़ा फन चूड़िया पाया।
இல்லை சுண்ணி ஆம்பளைனா நேர்ல வாடா. இல்லை நீ தாண்டா முட்டா புண்டை. இல்லை உங்க அப்பன் உங்க
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
இருடா உங்க அம்மால அந்த போலீஸ் ஸ்டேஷன் தான்டா போய்கிட்டு இருக்கிறேன். உன் நம்பரை கொடுத்து ட்ரேஸ் பண்ணி உன் வாயிலே ஓக்குறேன் இரு புண்டாமனை.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
என்ன ஃபுல்லாக பார்த்தீங்களா? இந்த மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட ஓடிபி அந்த மாதிரி கேட்டாங்கன்னா யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, சேஃபாக வச்சுக்கோங்க. நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை. பாய்.
ராஜா பகவத் மாதிரி இருக்கா?